போதைக்கு அடிமையானவர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்காக மத்திய மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட புனர்வாழ்வு மையத்துக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை கூறினார்.
පුරිස ධම්මසාරථි සත්තා දේව.
සංවිධානාත්මක අපරාධ සහ මේ මත්ද්‍රව්‍ය අතර ඍජු සම්බන්ධයක් තියෙනවා. මේක ක්‍රමක්‍රමයෙන් ව්‍යාප්ත වෙලා රටේ දරුවන්
திட்டமிட்ட குற்ற செயலில் மற்றும் போதைப் பொருளுக்கு இடையில் நெருங்கிய தொடர்புள்ளது. இது படிப்படியாக பரவி உள்ளது. பிள்ளைகள் இதற்கு பலியாகியுள்ளனர். இது நீங்கள் நினைப்பதை விட பேரழிவு தரும் சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அறிவிப்பதற்கு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களின் தொலைபேசி இலக்கங்களை போலீஸ் மா அதிபர் அண்மையில் அறிவித்திருந்தார். இதுவரை 2000க்கு அதிகமான முறைப்பாடு கிடைத்துள்ளதாக தென் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் எனக்கு கூறியிருந்தார். தென் மாகாணத்தில் இருந்து 2000 முறைப்பாடுகள் கிடைத்திருந்தால் நாடளாவிய ரீதியிலிருந்து இலங்கையில் இருந்து எவ்வளவு முறைப்பாடுகள் உள்ளன, இன்னும் எவ்வளவு வர உள்ளன, போதைப்பொருள் எவ்வளவு பரவலாக உள்ளது. ஒருபுறம் நாட்டிற்குள் போதைப்பொருள் விநியோகம் வருவதை தடுப்பதும் மறுபுறம் போதைப் பொருட்களுக்கான தேவையை குறைப்பதுமே இதன் பிரதான பணியாகும். இந்த போதைப்பொருள் வலையமைப்பை எப்படியாவது அழிக்க வேண்டும் என நாங்கள் தீர்மானித்துள்ளோம். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுகின்ற குற்றவாளிகள் இந்த போதைப்பொருள் வலையமைப்புடன் நேரடியாக தொடர்புபட்டுள்ளனர். இரண்டையும் பிரிப்பது கடினமான விடயமாகும். இரண்டும் ஒன்றாக செயற்படுகின்றன. எனவே இந்த பிரச்சனையில் திட்டமிட்ட குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை கட்டுப்படுத்த முன்னுரிமையாக கருத ஒரு அரசாங்கமாக நாங்கள் தீர்மானித்துள்ளோம். அது எவ்வளவு சவாலானதாக இருந்தாலும் பரவாயில்லை, அதனை செய்வோம்.
ප්‍රමුඛම කාර්යයක් කොට සලකලා කටයුතු කරන්න.